உழைப்பின் வெற்றி இருக்கிறார். அதுதான் இந்த வெற்றியின் ரகசியம். அதற்கு கலைஞர் சொன்ன பதில் எவ்வளவு சுருக்கமாக, எவ்வளவு சுருக்கென்று இருக்கிறது என்பதை கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவு விழாவிலே நாம் பாடம் போல் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக்க முடியாது. என்னை போல் திமுக தொண்டர்களை எப்படி எப்போதும் உற்சாகமாக வைத்திருக்கிறீர்கள்? அவர் பதில் சொல்லுகிறார், என்னை போல் ஒருவர்தான் திமுக தொண்டர். இதுதான் தலைவருடைய அடையாளம். என்னை போல் ஒருவர்தான் திமுக தொண்டர். நான் உற்சாகமாக இருக்கும்போது அவரும், அவர் உற்சாகமாக இருக்கும்போது நானும் மாறி மாறி உற்சாகம் பெறுகிறோம். இதுதான் பாடம். அதற்கு அடுத்து ஒரு கேள்வி, கொஞ்சம் சிக்கலான கேள்வி, ஆனால் கணினி மாதிரி அவர் பதில் சொல்லுவார். அதற்கு உடனே சொல்லுகிறார், திமுகவை வழிநடத்த ரொம்ப மிக முக்கியமான பகுதி இது. திமுகவை வழிநடத்த ஒரு தலைமைக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும்? கலைஞரை பார்த்து திமுகவை வழிநடத்த ஒரு தலைமைக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் கேள்வி. கலைஞர் சொல்லுகிறார், கலைஞர் பேசுகிறார், தலைவன் தொண்டன் என்ற எண்ணம் சிறிதும் இன்றி, அண்ணன் தம்பி என்ற பாச பிணைப்பு, கட்சி தோழர்களின் பொது வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் அக்கறை, கட்சி தோழர் எவரிடமும் பகை வெறுப்பு பாராட்டாத பண்பு, எல்லோரும் பின்பற்றும் லட்சிய மாதிரியாக திகழ்தல். இதெல்லாம் இலக்கணம் வகுத்திருக்கார். எல்லோரும் பின்பற்றும் லட்சிய மாதிரியாக திகழ்தல், பகுத்தறிவு, சுயமரியாதை, இன உணர்வு காத்திடும் போர்க்குணம், அரசியல் நிகழ்வுகளின் போக்கை முன்கூட்டியே தீர்மானிக்கும் பார்வை, சமரசமில்லாத கொள்கை பிடிப்பு போன்றவையே தலைமைக்கான தகுதிகள். நண்பர்களே, அத்தனை தகுதிகளும் உள்ள காரணத்தால் தான் இந்த தலைவர் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடுக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த இயக்கம் வெறும் சாதாரண பதவிக்காக வந்த இயக்கம் அல்ல, இந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்காக பெற்ற இடம். வெறும் ஆட்சிக்காக தோன்றிய இயக்கம் அல்ல. இந்த கூட்டணி கூட இவ்வளவு கலையாமல், உறுதி குலையாமல் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணியாக, இந்தியா கூட்டணி என்றே ஒன்று உருவாவதற்கு அடித்தளமிட்ட கூட்டணியாக இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் மூலக்கல் நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியாது. இது வரலாற்று உண்மை. அந்த வரலாற்று உண்மைக்கு அடித்தளம் எது? இந்த குணாதிசயங்கள், இந்த பயிற்சி அகங்கள். எனவேதான் இந்த பயிற்சி இந்தியா கூட்டணி இன்றைக்கு எந்த அளவிற்கு முழு வெற்றி பெறவில்லையே என்பது உண்மை.
அதை நாம் தோல்வியா வெற்றியா என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் மிகப்பெரிய மருத்துவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணி தான் மருத்துவர்கள். அதில் 2 தலைமை மருத்துவர்கள், ஒருவர் நம்முடைய முதல்வர், இன்னொருவர் rahul gandhi அவர்கள். வடக்கே இங்கே தெற்கே எல்லாவற்றையும் இணைந்து அந்த ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவிலே இருந்தது. தேர்தலுக்கு முன்னாலே மிகப்பெரிய அளவிற்கு அங்கே ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவு. அந்த தீவிர சிகிச்சை பிரிவிலே பிழைக்குமோ பிழைக்காதோ, சர்வாதிகாரம் வந்து அமர்ந்து விடுமே என்று பயந்த நேரத்திலே தான் இந்த மருத்துவர்கள் மருத்துவம் செய்ததால் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து முழுமையாக மருத்துவமனையிலிருந்து வெளியே வரவில்லை. ஆனால் பொது பிரிவுக்கு வந்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியம். பொது பிரிவுன்னா பெட்டு, அதுதான் மிக முக்கியம். அங்கே வெளியே வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த 40 பேரும் அங்கே போய் உட்கார்ந்துதான் அவர்களை வெளியே கொண்டு வருவார்கள். இவர்களுக்கு அந்த பணிதான் இருக்கிறது. எனவே அவர்கள் அலங்கார பொம்மைகள் அல்ல, அவர்கள் அங்கே போவதல்ல. சில அற்பர்கள் கேட்டார்கள், 40 போய் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார்கள். புரிந்து கொள்ளாதீர்கள், பிதற்றாதீர்கள். நம்முடைய முதல்வர் பதில் எழுதினார், சுருக்கென்று சொன்னார். அவர்களுக்கு அணை போடுவோம், சர்வாதிகாரத்துக்கு அணை போடுவோம், அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம் என்று சொன்னார்கள். எனவேதான் உங்களுடைய வழி, உங்களுடைய பணி தேர்தல் வெற்றி. இது ஒரு முனை. அந்த முனை தேர்தல் களம் முடிந்தது. அடுத்து சட்டமன்றம், அது 200 தாராளமாக வரும். அதைவிட மிக முக்கியமான பணி உங்களுக்கு இருக்கிறது. உரிமையோடு, உறவோடு, கொள்கை சிந்தனையோடு சொல்லுகிறேன், இந்த கலங்கரை வெளிச்சத்துக்கு, இந்த கடமையிலே குன்றாத ஒரு மா வீரருக்கு, ஒரு தலைமைக்கு இந்தியா கூட்டணியை வழிநடத்த வேண்டும். ஏனென்றால் ஜனநாயகம் இன்னும் முழுமையாக இங்கே இருந்து தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வந்ததே தவிர மருத்துவமனையை விட்டு வெளியே வரவில்லை. அதற்கு காரணமாக நீங்கள் வழிகாட்ட வேண்டும். இந்தியா கூட்டணி மிக வேகமாக நடத்த வேண்டும். இந்த மைனாரிட்டி அரசு இருக்கிறதே, அது நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக, தேர்தல் ரீதியாக பல பித்தலாட்டங்களாலே அவர்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி என்பது மிகப்பெரிய வெற்றி. இந்தியா கூட்டணி இருக்காது, கூட்டணி அமைந்தாலும் ஆட்சி இருக்குமா என்று கேட்டார்கள். கேட்டவர்கள் ஆட்சி இருக்குமா என்பது இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது. அந்த சாதனைக்குரிய சரித்திர நாயகரே வாருங்கள், கருத்தை தாருங்கள். வாழ்க வளர்க. நன்றி. திராவிடம் வெல்லும். இந்த 40 காரணம். இது பெரியார் மண். இங்கே ஒருபோதும் தாமரை மலராது. இது கடற்பாறைகளிலே தாமரை மலராது, நலராது.
ஆனால் இங்கே திராவிடம்தான் என்றைக்கும் ஆட்சி செலுத்தும். அதற்கு உறுதுணையாக இத்தனை பேர் இருக்கிறார்கள். எனவே கட்டி காத்து செல்லுங்கள். உங்கள் வெற்றியை தொடர்ந்து தந்து கொண்டிருங்கள். உங்கள் உழைப்பும் எங்கள் நம்பிக்கையும் மக்கள் ஒத்துழைப்பும் என்றும் வளரும். வாழ்க பெரியார், வளர்க திராவிடம், வெல்லும் திராவிடம், சொல்லும் வரலாறு. நன்றி, வணக்கம்.
8 கோடி தமிழர்களுடைய இதய வேந்தரும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதய சூரியனுமாக இருக்கிற என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவர், கழகத் தலைவர் அவர்களுக்கு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் சார்பாக அவருக்கு பொன்னாடை அணிவித்து நிறைவு பரிசு வழங்குகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பேருரை நிகழ்த்துவார்கள்.
ஒத்துமையில் நாங்க இங்க கிங்கு, எங்களை பிரிக்க பார்த்த சங்கிக்கெல்லாம் சங்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி, இந்த வெற்றி இல்ல உங்க அன்பு இன்றி. சாதி மதம் பேதம் இல்ல கண்ணு, பொறப்புல தான் நாங்க எல்லாம் ஒண்ணு. சொல்லுச்சு பார் நாங்க எடுத்த பின்னு, ஏன்னா இது பெரியாரு மண்ணு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.